நாங்கள் இப்போது வினா இலக்கம் 1 தொடக்கம் 12 வரை பூரணப்படுத்தி இருக்கின்றோம். எனவே இப்போது நாங்கள் செய்ய வேண்டியது 13வது பகுதியை பூரணப்படுத்துவதாகும். வினா இலக்கம் 13, மேலே உங்களால் வழங்கப்பட்ட சகல தகவல்களும் உண்மையானவை என்றும் சரியானது என்றும் உறுதிப்படுத்துவதாகும். இந்த வினா இலக்கம் 13க்கு நீங்கள் விடையளிப்பதற்கு முன்னர் மீண்டும் ஒரு முறை நீங்கள் பூரணப்படுத்திய வினாக்கொத்தினை 1 தொடக்கம் 12 வரையான பகுதிகள் சரியாக தவறவிடப்படாமல் பூரணப்படுத்தப்பட்டிருக்கின்றதா என்பதை ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். ஏதாவது தவறுதல்கள் விடப்பட்டிருந்தால் அல்லது பிழையான விடைகள் அளிக்கப்பட்டிருந்தால் அவற்றை திருத்தம் செய்து கொண்டு வினா இலக்கம் 13க்கு விடையளிக்க வேண்டும். இதன்போது நீங்கள் உங்களினால் வழங்கப்பட்ட தகவல்கள் உண்மையானதும் சரியானதும் என உறுதிப்படுத்தி உங்களுடைய கையொப்பத்தை பதிவு செய்ய வேண்டும். கையொப்பத்தை பதிவு செய்த பின்னர் திகதியினையும் குறிப்பிட்டு உங்களினுடைய தொலைபேசி இலக்கத்தையும் இங்கு தரப்பட்டுள்ள 10 கூடுகளுக்குள் பதிவு செய்ய வேண்டும். அவ்வாறு நீங்கள் உங்களுடைய உறுதிப்படுத்தலை வழங்கிய பின்னர் மேற்படி பதிலளிப்பவர், அதாவது உங்களால் வழங்கப்பட்டுள்ள தகவல்கள் சரியானவை என்பதை உறுதிப்படுத்தி பிரிவுக்குரிய தலைவர் அல்லது நிறுவனத்தினுடைய தலைவர் கையொப்பமிட்டு பெயரையும் எழுதி உறுதிப்படுத்த வேண்டும். அத்துடன் தவறாமல் தியதியையும் குறிப்பிட்டு இந்த வினாக்கொத்தை முழுமையாக பூரணப்படுத்தியமையை உறுதி செய்வதன் மூலம் இந்த வினாக்கொத்து சரியான முறையில் தகவல்கள் பூரணப்படுத்தப்பட்டு நிறைவு செய்யப்பட்டுள்ளன என்ற முடிவுக்கு நாங்கள் வரலாம். நன்றி.